திருச்சிற்றம்பலம். மதுரை திருத்தலத்தின் வேறு பெயர்கள். இத்தலத்திற்கு கூடல், நான்மாடக்கூடல், சிவநகரம், மதுரை, ஆலவாய், கடம்பவனம், கன்னிபுரீசம், சிவராஜதானி, சமஷ்டிவிச்சாபுரம், ஜீவன்முக்திபுரம், சிவலோகம், துவாதசாந்தபுரம் முதலிய பெயர்களும் வழங்கும். சிவபெருமான் தமது சடையில் சூடிய பிறையினிடத்துள்ள அமிர்தமாகிய மதுவை தெளித்து நாகம் உமிழ்ந்த விஷத்தை நீக்கி புனிதமாக்கியதால் மதுரை என பெயர் பெற்றது. திருவுமர் அருள்சேர் சொக்கன் தேவர்கள் தேவன் வெய்ய அரவுமிழ் ஆலவாற்றை மதுரமாக்குதலால் ஆங்கு வார்புகழ் பதிக்கு நாமம் மதுரை மா நகரியென்றே பரிவுற அன்று முன்னாப் பரந்தது பாரின் மீது என்பது பழைய திருவிளையாடல். சிவபெருமானுக்கு அணியாயிருந்த பாம்பு வட்டமாய் வாலை வாயால் கவ்வி எல்லையை காட்டியதால் ஆலவாய் என்றும், கடம்ப மரம் அடர்ந்த காடாக இருந்ததால் கடம்பவனம் என்றும் நீப்பவனம் என்றும், மதுரையை அழிக்க வருணன் ஏவிய ஏழு மேகங்களும் வர அதனை தடுக்கும் பொருட்டு பெருமான் தம் சடையினின்றும் விடுத்த நான்கு மேகங்களும் நான்கு மாடங்களாக கூடி காத்ததால் நான்மாடக்கூடல் என்றும் பெயர்கள் ஏற்பட்டன. கன்னி, கரியமால், காளி, ஆலவாய் என்னும் நான்கையும் நான்கு மாடங்களாக கூறுவதும் உண்டு. தடாதகை பிராட்டியார் கன்னியாயிருந்து அரசு புரிந்தமையால் கன்னிபுரீசம் என்றும், சிவபெருமான் சுந்தரபாண்டியனாக அரசாண்ட காரணத்தால் பூலோக கைலாயம், சிவராஜதானி, சிவநகரம் என்றும், ஆன்மாக்களுக்கு ஞானத்தில் சரியை கிரியை யோகம் ஞானம் என்னும் நான்கையும் அருளுவதால் சமஷ்டிவிச்சாபுரம் என்றும், ஜீவன் முக்தர்கள் வாழ்வதால் ஜீவன் முக்திபுரம் என்றும், வரகுண பாண்டியனுக்கு சிவலோகம் காட்டியதால் சிவலோகம் என்றும், விராட் புருஷனுக்கு சிரசின் தானமாகிய பிரம்மரந்திரத்திற்கு மேல் பனிரெண்டு அங்குல அளவில் இருப்பதால் ஆதாரம் கடந்த நிராதார பரவெளி தலம் ஆதலால் துவாதசாந்தபுரம் என்றும் திருப்பெயர்கள் வழங்கப்பெறும். திருச்சிற்றம்பலம்.